திருநள்ளாறில் வந்து டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மாலை 5:20க்கு நமக்கு sani peyarchi வருகிறது. நம்ம ஏற்கனவே ஜனவரி 17ஆம் தேதி திருக்கணித முறைப்படி நமக்கு sani peyarchi ஏற்பட்டது. அப்புறம் அவர் வந்து வக்ரகதி அடைந்தார். ஸோ இந்த சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருட காலம் மகர ராசியிலிருந்து பாவம் மகர ராசி நேயர்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. இப்போ இந்த விடுதலை மகர ராசி நேயர்களுக்கு ஜென்ம சனி விட்டு அவர்களுக்கு பாத சனி வருது. இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மேஷராசி நேயர்களுக்கும் லாபத்தில் வரக்கூடிய சனி பகவான் அடுத்த 2.5 வருட காலம் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரு பகவான் மாறுகிறார். அப்போ ஜென்மத்திலிருந்து குரு 2ஆம் இடத்திற்கு போயிடுறாரு. 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறாரு. லாபத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஸோ ஒரு மிக்ஸ்டு ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? 12ல் ராகு இருக்கும்போது செலவு ஏற்படும். இதை நம்ம சுப செலவாக ஏற்றுக்கலாம். 2ல் குரு வரார், குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். லாபத்தில் சனி வரார், பணவரவு இருக்கும். இந்த 3 கிரகமுமே ராகு, கேது, சனி, குரு இந்த கிரக பெயர்ச்சிகள் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் நமக்கு கோச்சார பலன்களில். ஸோ குரு பகவான் ஜென்மத்திலிருந்து மாறி அவர் ரிஷபத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் நல்ல நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். வெளிநாடுக்கு வந்து வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நான் சொல்கிற பலன் for the next 2.5 years. So 2023ஆம் ஆண்டுலேருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் உங்களுக்கு குரு பகவான் மாறுறாரு. ராகு கேது 18 மாதத்துக்கு மாறிடுவாங்க. அதனால் வெறும் லாபத்தில் இருக்கக்கூடிய சனியை மட்டும் நம்ம வைத்து பலன்கள் சொல்ல முடியாது. லாபத்தில் சனி பகவான் வரும்பொழுது ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிராப் பண்ணிக்கணும். 12ஆம் இடத்துல ராகு இருக்கார், செலவுகள் இருக்கும். வீடு வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், வெளிநாடு போகிறதுக்கு செலவு பண்ணலாம். இதெல்லாம் நமக்கு சக்ஸஸ் ஆகும். திருமண யோகங்களை கை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கிறது, மாற்றுறது, இதுக்கான பிளானிங்ஸ் எல்லாம் இருந்தால் நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மேஷராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது எல்லா விதத்துலேயுமே லாபத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. அதனால் நீங்கள் என்ன ஏஜ் குரூப்பில் இருக்கிறீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நாம் புத்திசாலிகளாக இருப்போம். அடுத்த பெயர்ச்சி வரட்டும், யூடியூப்பில் இவர் ஒரு சொல்கிறாரு, அவர் ஒன்று சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் சொல்கிறதையும் கேட்கலாம். ஃபைனலாக யார் ரொம்ப நல்லா பாப்புலராக இருக்காங்களோ அவங்க சொல்கிறது தான் பலிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து முட்டாள் லிஸ்ட்டில் இருப்போம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாருக்குமே வரும். மேஷராசி நேயர்களுக்கு எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தீங்கன்னாலுமே உங்களுக்கு குரு பகவானாலையும் சனி பகவானாலையும் நல்ல லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. வர்றதை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதிலிருந்து நம்ம வளரக்கூடியதை நாம தான் வளர்த்து கொள்ள வேண்டும். கிரகங்கள் எப்பொழுதுமே அவங்க அந்த டிரான்சிஷன் அப்படிங்கிற போது அவங்க பாதை வந்து சனி பகவான் வந்து அவர் முன்னாடி நகரும் பொழுது இந்த ராசி மண்டலத்திலிருந்து அடுத்த ராசி மண்டலத்துக்கு அவர் போகிறார். ஸோ அவர் போகக்கூடிய வேளையில் அவர் என்ன செய்யணுமோ மற்றவர்கள் எல்லாருக்கும் அந்த பலனை அவர் கொடுப்பார். நாம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னா காலம் பொன் போன்றது. அதை பயன்படுத்தி கொள்பவர்கள் நிச்சயமாகவே புத்திசாலிகள் தான். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமோ இல்லை நமக்கு வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸையோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் லைஃப்பில் நம்ம வந்து நிறையா வருத்தப்படுவோம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் மேஷ ராசி அன்பர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சிக்கான பலன்களை நம்ம பார்த்தோம். இப்போ நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்பாங்க, என்ன பரிகாரம் பண்ணால் நல்லதுன்னு. ஸோ நான் வரக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாத்துக்குமா சேர்த்து காமனாக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். மேஷராசி நேயர்கள் வந்து ராகு 12ஆம் இடத்துல, அதுவும் குரு வீட்டில் இருக்கார் இல்லையா, ஜென்ரலாகவே உங்கள் குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது சனியினாலும் சரி, ராகுனாலும் சரி, குருனாலையும் சரி. கார்த்தால ஏந்து நம்ம ஃபஸ்ட்டு விளக்கேற்றி நம்ம சுவாமியை நமஸ்காரம் பண்ணும்போது உங்கள் குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு விளக்கு உங்கள் வீட்டிலேயே ஏற்றி பிரார்த்தனை பண்ணலாம். முடிஞ்ச வரையில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தானியங்கள் நிறைய கோவில்களுக்கு தானம் பண்ணுங்கள். அதில் கருப்பு உளுந்தும் நல்லெண்ணெயும் நிறையா தானம் பண்ணிங்கன்னா ராகுவுக்கான தோஷ நிவர்த்தி ஏற்படும். இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இந்த தடவை மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். இந்த வருடத்தில் சனி பகவானினுடைய வக்கர பலன்களும் மற்றும் அதிசாரமாக சென்று மீண்டும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் 20ஆம் தேதி நமக்கு ஒரு சனி பெயர்ச்சி காத்திருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி மாலை 5:20க்கு நடைபெறும். இப்போ சமீபத்தில் நடைபெற்ற இந்த இயற்கை சீற்றங்களும் இந்த சனிப்பெயர்ச்சியின் ஒரு காரணமாகவே அமைகிறது. இப்படி உலகத்திற்கு இயற்கை சீற்றங்களும் பல மாற்றங்களும் இன்னும் வரக்கூடிய அரசியல் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன செய்ய போகிறார்? 10ஆம் இடத்தில் வருகை தரக்கூடிய இந்த சனி பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக நன்மையை தருவதற்கு தயாராக இருக்கிறார். கார்த்திகை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று ஒரு நம்ம என்ன டஃப் டைம் அப்படின்னு சொல்லலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இந்த 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் அதுவும் கும்பத்தில் வர்றதுனால அதிகமான வேலை பலு இருக்கும். பிடிக்காத இடத்துல வேலை செய்யணும். அதே மாதிரி உங்கள் உயர் அதிகாரிகள் யாராவது டிரான்ஸ்ஃபர் ஆகி உங்களுக்கு சத்ருவான ஒருத்தர்கிட்ட நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ 2.5 வருட காலமும் நமக்கு ஒரு ஜெயில் வாசம் மாதிரி தான். நம்ம பல்ல கடிச்சிட்டு இது நம்மளுடைய சனியினுடைய தாக்கம், நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பாஸ் என்ன நம்ம நல்லதே செஞ்சால் கூட திட்டு வாங்கக்கூடிய ஒரு தலையெழுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் பதவி உயர்வை கொடுப்பார். நிறைய பணம், நிறைய புகழ், நல்ல லாபங்கள் இருந்தாலும் சத்துருக்கள் கூடவே வச்சிருப்பாங்க. இவங்களை நம்ம அனுகூல சத்ருவாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு பெரிய டபுள் தமாக்கா அப்படின்னு தான் சொல்லலாம். உயர் பதவிகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், இட மாற்றங்கள் கிடைக்கும். எல்லா வசதிகளும் எல்லா பெருமைகளும் வந்தாலும் கூட நம்ம மனதில் வந்து ஒரு நிறைவு அப்படிங்கிறதே இருக்காது இல்லையா? ஸோ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிறைவு வந்து வராது. பட் ஸ்டில் இந்த சனிப்பெயர்ச்சி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதாகவே இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த மிருகசீரிஷம் வந்து நமக்கு 4ஆம் பாதம் 3ஆம் பாதம்லாம் வந்து மிதுன ராசியில இருக்கிறாங்க. இந்த மிருகசீரிஷம் ரிஷப ராசியில இருக்கிறவங்க வந்து முக்கியமாக 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து இப்போ நீங்கள் பேங்க்ல எல்லாம் கேஷியராக இருக்கீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். செய்யாத தப்புக்கு நம்ம அவப்பெயர்கள் வாங்குவதும், பிறர்த்தியாருக்காக நாம் அந்த வேலைகளை இழுத்து போட்டு செய்கிறதும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடும். அதுவும் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு. ஸோ என்னதான் நம்ம அடுத்தவங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக நம்ம வேலை பண்ணாலும் கூட நம்ம மேலே ஒரு கன்சர்னோ இல்லை நமக்கு எப்பொழுதுமே ஒரு கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது அடுத்த 2.5 ஆண்டு காத்து கொண்டிருக்கிறது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. சரி, இவர்கள் என்ன பண்ணலாம்? இந்த 10ல வரக்கூடிய இந்த சனி பகவானுக்காக நான் என்ன பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த சனிக்கிழமையில பொதுவாக ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு, இந்த சனி பகவானுக்கான பிரார்த்தனைகள். இதை தவிர சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னதானங்கள் செய்யுங்க. தயிர் சாதம் வந்து ஒரு 13 நபர்களுக்கு அன்னதானம் செய்தால் இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நம்ம வேலையில வந்து கை வைக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய பதவியிலிருந்து டீ ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கு நிறைய பொறுப்புகள் கொடுப்பாங்க நிறையா. அது இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் உங்கள் உயர் அதிகாரிகள்கிட்ட கவனமாக இருக்கிறது நல்லது. ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க மற்றும் இந்த பெரிய நிறுவனத்திற்கெல்லாம் தலைமை தாங்கி இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. ரிஷபராசி நேயர்கள் வந்து சனிக்கிழமையில காலையில் சனி ஹோரையில் காகத்திற்கு அன்னமிடுவதோ அல்லது யாருக்காவது அன்னதானம் செய்தாலோ சனி பகவானினுடைய தாக்கம் குறையும். முடிந்தவரை தினமும் ஸ்ரீராமஜெயம் ஒரு 18 முறை எழுதினால் மனசுல நிம்மதியும், இந்த சனி பகவான் பெயர்ச்சியான பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவான் வந்து அஷ்டம சனியிலிருந்து பாக்கியத்திற்கு 9ஆம் இடத்திற்கு செல்லுகிறார்.
நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் மற்ற சமூக வலைத்தளங்கள் எல்லாம் மிதுன ராசிக்கு ஆஹா ஓஹோன்னு போட்டிருக்காங்க. அதுவும் இந்த குரு பெயர்ச்சி ஆயிட்டு இப்போ ஏற்கனவே ராகு வந்து நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அடுத்த 2.5 ஆண்டு காலமுமே மற்ற கிரக மாற்றங்களினாலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்குது மிதுனத்திற்கு அப்படின்னு. இது அடிப்பட்ட அவரவர்களினுடைய அடிப்படை ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு டிஸ்க்ளைமர் தான். ஸோ ஜென்ரலாக 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்திற்கு வருகிறார் அப்படிங்கும் பொழுதே பல மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் இடம்பெறும். தொழில் சார்ந்த விஷயங்களில் 10ஆம் இடத்தில் இப்போ ராகு வந்திருக்கிறதுனாலையும் சனி பகவான் பாக்கியத்திற்கு வரக்கூடிய காலமாக இருப்பதனாலையும் கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு பெயர் புகழ் என்பது அவசியம் உண்டு. பொருளாதாரத்தில் பொறுத்த மாட்டிலும் இந்த அஷ்டம சனி மாற்றம் வந்து பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுக்கும். இது அவர்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகளை பொறுத்தது. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல கலையில் ஆர்வம் இருப்பவர்களுக்கும் இல்லை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அஷ்டம சனி வந்து பாக்கியத்திற்கு சனி பகவான் வருவது பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நான் எதுவுமே பித்ருக்காரியம் செஞ்சதில்லை, இல்லை எந்த தான தர்மமும் பண்ணதில்லை அப்படிங்கிறவங்களுக்கு பாக்கியத்தில் சனி பகவான் வரும் பொழுது தயவு செஞ்சு ஒரு 2 ஆண்டுகள் உங்களுக்கு இருக்குது, போய் உங்கள் பித்ரு காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு குலதெய்வத்துக்குனுடைய வழிபாடுகள், குலதெய்வத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாகவே இந்த வாழ்நாளில் நம்ம என்ன பிறவி எடுத்திருக்கோமோ அதனுடைய பயனை கண்டிப்பாக அடைவோம். பாக்கியத்தில் கும்பத்தில் சனி பகவான் வரக்கூடிய இந்த காலகட்டமானது உங்களுக்கு புண்ணியத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பங்கள். 10ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது வேலையில் மாற்றமும், அடுத்ததாக உங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய மாற்றம் வரும்பொழுது குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. வீடு வாங்குவது மற்றும் வசதிகளை பெருக்கிக் கொள்வது மிதுன ராசி நேயர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி 12 ராசிகளில் யாருக்கு நல்ல ஒரு அமோக பலனை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களில் அதை தப்பிக்கவே முடியாது. ஸோ நல்ல பலன்கள் காத்திருக்கிறது, நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. வரக்கூடிய இந்த நல்ல சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் மிதுன ராசி நேயர்களுக்கு கனவுகள் நிறைவேறும். கடகராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது 7ஆம் இடத்தில் கண்டத்திலிருந்து 8ஆம் இடத்தில் அஷ்டம சனிக்கு வரக்கூடிய ஒரு பயிற்சியாக அமைகிறது. இந்த அஷ்டம சனிக்கு கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளில் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு இழப்பு என்பது இருக்கும். இது பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது நம்ம இடத்தே இருக்கக்கூடிய உறவுகளில் ஏதாவது ஒரு இழப்பை நாம் பார்க்கலாம். ஆகவே உறவுகளிடத்தில் நல்ல பலத்தையும் நம்மளினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு தெளிவையும் மற்றும் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சிந்தனையும் நல்லபடியாக செயல்பட இறைவனை நாம பிரார்த்தனை செய்யலாம். இந்த கடகராசி நேயர்கள் ஒரு முறையாவது குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வணங்கிவிட்டு வந்தால் இந்த சனி தோஷத்திலிருந்து நமக்கு கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் இவர்கள் ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்வதும் நல்லது. இந்த அஷ்டம சனி கோச்சாரத்தில் கருப்பு உளுந்து மற்றும் நல்லெண்ணெய் வார வாரம் ஆஞ்சநேயருக்கு தானமாக ஆலயங்களுக்கு கொடுப்பது சிறப்பு பலனாக அமைகிறது. இந்த அஷ்டம சனியில் ஒரு சிலர் திருமண யோகங்கள் கைகூடும். உங்களினுடைய தசாபுக்திகள் மற்றும் கோச்சாரத்தின் அடிப்படையில் வைத்து உங்கள் குடும்ப ஜோதிடரிடத்தில் ஆலோசனைகளை பெற்று திருமணங்களை வைக்கலாம். குரு பகவானின் மாற்றமானது இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதுவரையில் நீங்கள் அமைதி காப்பது நல்லது. இப்போ வரக்கூடிய இந்த டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் மே 1ஆம் தேதி வரைக்கும் கடகராசி நேயர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம். முறையே பரிகாரங்கள் செய்து சனி பகவானை வழங்கி வர உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இந்த சனி பெயர்ச்சியில் 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக மாறுகிறார். மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய இந்த மாற்றமானது 7ஆம் இடத்தில் வருவது கணவன் மனைவியிடையே சற்று மனக்குறைகள் ஏற்படலாம். புதிதாக திருமணம் செய்பவர்கள் அல்லது திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் பரிகாரங்களை மேற்கொண்டு திருமணங்களை முடிவு செய்யலாம். இந்த குரு பகவானின் மாற்றமானது 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சற்று நமக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இடமாற்றங்கள் ஏற்படும். அதிகமான பொறுப்புகளும் இடமாற்றங்களும் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனதளவில் அதிருப்தியை கொடுத்தாலும் கூட பதவிகள் நன்றாகவே உங்களுக்கு அமையக்கூடும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது கூடுதல் பொறுப்புகளும் அதிகமான வேலைகளும் கண்டக சனி இருப்பது இடமாற்றங்களையும் கொடுக்கலாம். இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். பூர நட்சத்திரக்காரர்கள் குலதெய்வ பிரார்த்தனைகளை செய்வது நல்லது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கும். எனவே இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். சனிக்கிழமைகளில் இந்த ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் நல்ல பரிகாரமாக அமையும்.
உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூரியன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உபாதைகளை கொடுக்கலாம். ஆகவே உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் இந்த சனி மாற்றமானது உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்கள் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தினால் இந்த மாற்றங்கள் பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று பதவிகளில் பொறுப்புகள் அதிகரிப்பதும் சிம்மராசி நேயர்களுக்கே குறிப்பாக இடமாற்றங்களையும் கொடுக்கலாம். இது ஒரு சிலருக்கு அதிருப்தியையும் ஏற்படுத்தும். இந்த சனி பெயர்ச்சியில் குரு பகவானினுடைய மாற்றம் மே மாதம் 2024ஆம் தேதி இடம்பெறுவதனால் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல காலமாகவே அமைகிறது. குரு 9ஆம் இடத்தில் இருப்பதனால். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்வது 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பந்துக்களின் விரோதங்கள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய விரோதங்கள், நண்பர்களிடத்தில் ஏற்பட்ட விரோதங்கள், இது அனைத்தும் மாறி நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். வியாபாரம் சிறப்படையும். மேலும் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவானின் மாற்றம் 9ஆம் இடத்திற்கு செல்லுவது 2024ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு அமோகமான காலத்தை நீங்கள் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விடியல் பொழுதாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது. இந்த சனி பகவானின் மாற்றம் கன்னிராசி நேயர்களுக்கு பல வகைகளில் மன நிம்மதியும் போராட்டங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலையும் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே மாறுகிறது. இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்திலேயும் கேதுவின் சஞ்சாரம் ராசியிலும் இருப்பது சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான பலன்கள் காத்திருக்கிறது. இவர்கள் பரிகாரமாக ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றுவதும் மற்றும் வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதனால் கிரக தோஷங்களை தீர்க்கலாம். இந்த சனி பகவானின் மாற்றமும் மற்றும் குரு பகவானின் மாற்றத்திற்கும் வருடத்திற்கு இருமுறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்ய இவர்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள் மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதேசியில் திதியில் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் ஏகாதேசி விரதம் பெருமாளுக்கு இருக்க உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் கேது பகவானால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளும் தீரும்.
இந்த 2024ஆம் ஆண்டு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மே மாதத்தில் 1ஆம் தேதி நமக்கு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த டிசம்பர் 20 டு ஏப்ரல் 30 குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் துலாம் ராசி நேயர்களுக்கு. ஆகையினால் திருமண யோகத்தை இந்த காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளுவது நல்லது. அதே போல திருமண யோகங்கள் மட்டுமல்லாமல் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நமக்கு பலவிதமான நன்மைகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். சனி பகவானினுடைய பெயர்ச்சி இப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகும் பொழுது துலாம் ராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போகிறார் சனி பகவான். அதனால குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் இது எல்லாம் நமக்கு நிவர்த்தியாகும். அது மட்டும் அல்லாமல் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு நமக்கு 8ஆம் இடத்திற்கு சென்றாலும் கூட இந்த ராகு பகவானும் மற்றும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் நமக்கு பணப்புழக்கங்கள், கடன் தொல்லைகள் இதிலிருந்து இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வினை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது அடுத்த 2.5 ஆண்டு காலம் 5ஆம் இடத்திலிருந்து நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிப்பார். ஆகவே தான தர்மங்கள் அதிகமாக செய்து கடல் சார்ந்த ஆலயங்களுக்கு நாம் சென்று வழிபாடுகளை செய்யலாம். பூரி ஜெகநாதர் ஆலயம் மற்றும் நமக்கு எங்கெல்லாம் கடலோர பகுதிகளில் நமக்கு மகாபலிபுரம், அதே மாதிரி பார்த்தசாரதி பெருமாள் கோவில், இப்படி கடல் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று நம்ம வழிபாடுகள் செய்தால் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் நம்ம துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். முக்கியமான ஒரு குறிப்பு துளாராசி நேயர்களுக்கு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்கள், கடன் கொடுக்க முடியலையே அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இதிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் வழக்குகளிலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுத்து வெற்றியையும் கொடுப்பார். தன லாபங்களும் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கான முடிவுகள் நிச்சயமாக உண்டு. ஸோ 2024 மே வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம், அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு பிறகு குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சென்றாலும் கூட 6இல் இருக்கக்கூடிய ராகு 12இல் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த sani peyarchi டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கு செல்கிறார் சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியாக வரக்கூடிய இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய நண்பர்களை நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது கவனம் தேவை. புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் இவர்களினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய வீடு வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் லாபத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் மனதிற்கு ஆறுதலாகவே இருக்கிறார்கள். இந்த குரு பகவானின் மாற்றம் மே மாதம் 24ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். குரு பார்வை 7ஆம் இடத்தில் இருப்பின் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். ஆகவே வரக்கூடிய வாய்ப்பினை நழுவ விடாமல் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் 2024ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்ல ஒரு உன்னதமான காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இவர்கள் பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். சனிக்கிழமை தோறும் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் தயிர் சாதம் அன்னதானம் செய்து வந்தால் இந்த 4ஆம் இடத்தில் வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனியானது நற்பலனையே கொடுக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி காலம் முடிவடைகிறது. ஆகவே நல்ல ஒரு மனதிற்கு நிறைந்த ஒரு வருடமாக அமையும். அதுவும் வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல ஒரு திருப்தியான ஆண்டாகவே வரப்போகிறது இந்த சனி பெயர்ச்சி. திருமண யோகங்கள் கைகூடும், வியாபாரங்கள் சிறப்படையும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் வெளிநாடு தொடர்புகளில் வெற்றியை தரும். 4ஆம் இடத்தில் ராகுவின் சஞ்சாரம் பாதியில் முடிவடைந்த படிப்பினை தொடருவதற்கும் மேல் படிப்புக்கான விண்ணப்பம், மேல் படிப்புக்கு உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். திருமண யோகங்கள் மற்றும் இரண்டாவது திருமணம், வழக்குகள், விசாரணைகள் இதிலிருந்து உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனுசு ராசி நேயர்களுக்கு குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாறக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டத்தில் நல்ல தன லாபத்தை கொடுப்பார். ஆகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 4இல் ராகு, 10இல் கேது மற்றும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், மேலும் இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய விடுதலை நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இவர்களினுடைய வாழ்வில். இது நாள் வரைக்கும் மகர ராசியில் இருந்த சனி பகவான் 3ஆம் இடமான கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே வாழ்க்கையில் இவர்களுக்கு நல்ல ஒரு வளமும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசிக்கு பிரவேசம் செய்கிறார். மகர ராசியில் 3 வருட காலமாக அதிசாரம் மற்றும் வக்கரமாக வந்த இந்த சனி பகவானின் சஞ்சாரம் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம். ஆகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல காரிய தடைகள் இது நாள் வரைக்கும் இருந்தது. இந்த சனி பெயர்ச்சியானது காரிய தடைகள்ல நிவர்த்தியை தரும். திருமண யோகங்கள் கைகூடுவது, வேலையில் மாற்றங்கள் வருவது, வேலையில் உயர் பதவிகள் கிடைப்பது மற்றும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இட மாற்றங்கள் வேண்டிய இடத்தில் கிடைப்பது மன அமைதியை கொடுக்கும். இது மட்டும் அல்லாது மகர ராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகள் இருந்த போதிலும் அது உங்களினுடைய ஒரு நல்ல காலம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ஜென்ம சனியில் அவதிப்பட்ட இந்த மகர ராசி நேயர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு 5-6 வருடங்களுக்கு பிறகு மன நிம்மதியும் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சும் விடலாம். மகர ராசி நேயர்களுக்கு ராகு கேதுவின் மாற்றமானதும் மற்றும் மே மாதம் 1ஆம் தேதி குருவின் மாற்றமானது சாதகமாகவே அமைகிறது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, புதிய வீடு வாங்குவது மற்றும் வீடு விற்பது இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்ந்து திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் மற்றும் சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் பார்க்கலாம். ஏழரை சனியின் கடைசி 2.5 வருடங்களான வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானது மகர ராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகளை தரும். இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானது கும்பராசிக்கு தான் சனி பகவான் செல்கிறார். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு செல்லக்கூடிய இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியாக வருகிறது. ஸோ இந்த ஜென்ம சனி இந்த கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்கு என்ன பலனோ அதே தான் கும்பராசிக்கு. கும்பத்தில் ஜென்மம், சிம்மத்திற்கு 7. அதனால் இந்த கும்பராசி நேயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் வருது, திருமணம் எல்லாம் முக்கியம், இது வந்து விட்டுட்டா அப்புறம் நமக்கு வந்து வயசாயிடுச்சு பண்ண முடியாது அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஆவணி மாதம் திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி மாசி மாதத்துலேயும் கல்யாணம் வச்சுக்காதீங்க. ஏன்னா சூரியன் சனியுடன் சேர்க்கை, சூரியன் 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த காலம்ல வந்து ஆவணி புரட்டாசி மாதம் ஜென்ரலாகவே நம்ம பண்ண மாட்டோம். ஸோ ஆவணி மாதம் மற்றும் மாசி மாதத்தில் நம்ம திருமணங்களை தவிர்க்கலாம். அதே மாதிரி மாசி மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கும். ஸோ வரக்கூடிய மாசி மாதத்தில் இந்த சூரியன் சனி சேர்க்கை, அதே மாதிரி அடுத்த வருஷமும் 2025 நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதங்கள், ஆவணி மாதம் மற்றும் மாசி மாதம். இந்த சனி வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால வேற என்ன மாதிரியான தொல்லைகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத லீகல் ப்ராப்ளம்ஸு, நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது, இல்லை எப்பமாவது இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ என்னைக்காவது நம்மளை வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை ஒரு சின்ன வழக்கோ வம்போ இந்த மாதிரி நம்ம சும்மா இருந்தால் கூட நம்மளை இழுத்துன்னு கொண்டு விடும். அதனால் இதில் எல்லாம் தலையிட்டுக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டத்தில் கொஞ்ச நாளும், சதயம், அப்புறம் பூரட்டாதி. ஸோ இந்த 2.5 ஆண்டு காலமும் சனி பகவான் வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதியில தான் மாறி வருகிறார். ஸோ அது எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அடுத்த வந்து ஒரு 8 மாதத்திற்கு நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஸோ ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நமக்கு தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதை கொண்டு விடுவார். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு பரிகாரம், சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு, தினமும் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது. அது மட்டும் இல்லை, இந்த கும்பராசி நேயர்கள் வந்து முடிஞ்ச வரை நிறைய ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. வஸ்திர தானம், அன்னதானம், இது ரெண்டுமே நம்மளால் பண்ண முடியும் இல்லையா? வேத பாடசாலைக்கு நிறைய அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஆலயங்களுக்கு நிறைய நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பரிகாரம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானியங்களும் எண்ணெய் வகைகளும் தானம் பண்ணுறீங்களோ சனி பகவானினுடைய அந்த வீரியம் வந்து குறையும். மீனராசிக்கு விரய சனி வருவதனால் நமக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும். இதை சுப விரயமாக மாற்றலாம். உங்கள் பேரில் ஏதாவது சொத்தெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை விற்றுட்டு புதிய சொத்தை வாங்குவதற்கான நல்ல தருணம். வண்டி வாகனங்கள் மாற்றுவது இது ரொம்பவுமே நல்லது. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது கால் வலி, கை வலி, இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் அறுவை சிகிச்சை இதெல்லாம் வந்து நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் நம்ம அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவான் நமக்கு அனுகிரகமே செய்வார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தில் கொஞ்சம் உடல் உபாதைகள் அவங்களுக்கு வரும். இருந்த போதிலும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதளவுக்கு பாதிப்புகள் வராது. இந்த குரு பெயர்ச்சியான பிறகு 2024 இந்த மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி, நமக்கு வர வேண்டிய பணபாக்கிகள், ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ராஸ்பெக்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அதனால் குடும்பத்தில் வர வேண்டிய பணம், சொத்து சம்மந்தப்பட்டது எல்லாமே 2024 குரு பெயர்ச்சிக்கு பிறகு நம்ம ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். அதுவரையில் கொஞ்சம் அமைதி காப்பது நல்லது மீனராசி அன்பர்கள்.